வணக்கம் வணக்கம் கனடா வணக்கம். இது ஆர் மோகன். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் தாய் தனது பேரன் பேத்திக்காக ஒரு கவி எழுதியிருந்தார். அந்த கவியை அவர் உயிரோடு இருக்கின்ற போது எனக்கு வாசிக்கின்ற சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. அவரது நாள் குறிப்பில் இருந்து பார்த்தபோது பெரும் ஆச்சரியம் அடைந்தேன். என் தாய் எவ்வளவு அழகாக கவிதைகள் எழுதி இருக்கின்றார் என்று நினைக்கின்ற போது உண்மையிலே எனக்கு ஆச்சரியம். பல கவிதைகள் நான் வாசித்திருக்கின்றேன். அவர்களது கவிதைகளோடு ஒப்பிடும் போது என் தாய்க்கு இவ்வளவு திறமை இருந்தும் அந்த திறமையை வெளியே கொண்டு வரவில்லை என்று நினைக்கின்ற போது எனக்கு மனம் வேதனை அடைகின்றது. இருந்தாலும் அந்த கவிதையை அவர் இப்போது என்னோடு இல்லாவிட்டாலும் அந்த கவிதையை நான் பதிவு செய்கின்றேன். தன் பேரன் பேத்திக்கு என்ற பேரன் பேத்தி என்ற தலையங்கத்தின் கீழ் எழுதப்பட்ட ஓர் கவி. பேர பிள்ளைகளுக்கு எழுதிய கவிதை. தாய் தந்தையோடு அன்பு கொள்ள வேண்டும். தாய் தந்தையோடு அன்பு கொள்ள வேண்டும். ஆறா நெஞ்சங்கள் ஆணவம் நீங்க வேண்டும். ஆறா நெஞ்சங்கள் ஆணவம் நீங்க வேண்டும். நித்தம் நித்தம் மனதினிலே இன்பம் நிலைக்க வேண்டும். நித்தம் நித்தம் மனதிலே இன்பம் நிலைக்க வேண்டும். நிஜமாக எல்லோரிடமும் ஈகை மனம் வேண்டும். நிஜமாக எல்லோரிடமும் ஈகை மனம் வேண்டும். உயிர் போக வந்தாலும் உண்மை சொல்ல வேண்டும். உயிர் போக வந்தாலும் உண்மை சொல்ல வேண்டும். கலை நிறைந்த நாம் ஊக்கம் காட்ட வேண்டும். கலை நிறைந்த நாம் ஊக்கம் காட்ட வேண்டும். எம் இள வயதிலே போதுமென்ற மனம் வேண்டும். எம் இள வயதிலே போதும் என்ற மனம் வேண்டும். எடுத்து கொண்ட காரியத்தில் ஏற்றம் காண வேண்டும். எடுத்து கொண்ட காரியத்தில் ஏற்றம் காண வேண்டும். நாளைய உலகத்திலே ஐக்கியம் நிலைக்க வைக்க வேண்டும். நாளைய உலகத்திலே ஐக்கியம் நிலைக்க வைக்க வேண்டும். நம்மிடையே ஓரினம் என குலம் ஒன்றே ஒற்றுமை நிலைக்க வேண்டும். நம்மிடையே ஓரினம் என குலம் ஒன்றே ஒற்றுமை நிலைக்க வேண்டும். பேர பிள்ளைகளுக்கு எழுதிய கவிதை. அம்மம்மா அப்பம்மா ஆர் தங்கேஸ்வரி. என் தாய் எழுதிய இக்கவி. நன்றி அன்பு நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
தாத்தா பாட்டி வசிக்கும் வீடு கோயிலாட்டம் இருக்கும். அவங்க ஊட்டி வளர்க்கும் அன்பு பாசம் தேனை விடவும் இனிக்கும். பாட்டம் பாட்டி உறவிருந்தா புல்லும் மலைய வளைக்கும். அவங்க போட்டு வச்ச பாசவித சூரியனில் முளைக்கும். பாடுற எம்பாட்டு பாட்டி தந்த ஆசிங்க, ஓடுற தண்ணியில படியாது பாசிங்க. தனி மரம் தோப்பாக ஆகாது யோசிங்க, தனி மரம் தோப்பாக ஆகாது யோசிங்க. தாத்தா பாட்டி வசிக்கும் வீடு கோயிலாட்டம் இருக்கும். அவங்க ஊட்டி வளர்க்கும் அன்பு பாசம் தேனை விடவும் இனிக்கும். கற்கருவா பூடிச்சு பூடிச்சு காப்பு காய்ச்ச கை எனக்கு கல்லு நெல்லு உமிய நீக்கி போடச்சி தருமே நொய்யி. பொங்கலுக்கு புதுசு வாங்கி பூத்து வரும் தை எனக்கு பொக்கிசமா தெரியும் எங்க பாட்டி சுருக்கு பை. நடவண்டி பழகையில நிழல போல வருவா, நடவண்டி பழகையிலே நிழல போல வருவா. வெத்தல போடும் போது காம்ப கிள்ளி தருவா. நாலடி நான் நடந்தா நெத்தி வேர்வ வழிப்பா. காலடி மண்ணெடுத்து கண்ணாறுதான் கழிப்பா. வெயிலும் எம் மேல பட்டா முந்திய வச்சி தடுப்பா. மழை வந்தாக்க சாக்கு பையில கொங்காட செஞ்சி கொடுப்பா, கொங்காட செஞ்சி கொடுப்பா. தாத்தா பாட்டி வசிக்கும் வீடு கோயிலாட்டம் இருக்கும். அவங்க ஊட்டி வளர்க்கும் அன்பு பாசம் தேனை விடவும் இனிக்கும்.
நாம் பொறக்க பிரசவத்தை பாட்டி தானே பார்த்தா, நான் எட்டு கட்ட பாடுவேன் இமய போல காத்தா. வரவரிசி கஞ்சி ஊட்டி வக்கணையா வளர்த்தா, என்ன கம்மங்கூழ குடிக்க வச்சு ஆளாக்குனா கருத்தா. பொங்கால விளையாட தாத்தா போல யாரு, பொங்கால விளையாட தாத்தா போல யாரு, என்ன குண்டாம்பு தூக்கிக்கிட்டு அசஞ்சு போகும் தேரு. அம்பாரி நாயேறும் ஆல மரத்தை பாரு, அட அது எங்க தாத்தா தானே வேற யாரு கூறு. அனுபவத்தில் மூத்தவங்களை அரவணைக்க வேணும், ஏழு பொறப்பு எடுத்தாலும் தாத்தா பாட்டி வேணும், அவங்க அன்பு பாசம் வேணும். தாத்தா பாட்டி வசிக்கும் வீடு கோயிலாட்டம் இருக்கும், அவங்க ஊட்டி வளர்க்கும் அன்பு பாசம் தேனை விடவும் இனிக்கும். பாட்டம் பாட்டி உறவிருந்தா புல்லும் மலைய வளைக்கும், அவங்க போட்டு வச்ச பாசவித சூரியனில் முளைக்கும். பாடுற எம்பாட்டு பாட்டி தந்த ஆசிங்க, ஓடுற தண்ணியில படியாது பாசிங்க. தனி மரம் தோப்பாக ஆகாது யோசிங்க, தனி மரம் தோப்பாக ஆகாது யோசிங்க. தானா நானே நானா நானே தானா நானே நானா, தானா நானே தந்தானே தானா நானே நானா, தானா நானே நானா நானே தானா நானே நானா, தானா நானே தந்தானே தானா நானே நானா.